மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
அத்தியாயம் பத்து. கொடைக்கானலை மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுவதில் தவறில்லை என்பது போல மலைகள் தன் ஆக்கிரமிப்பால் ஊர் மொத்தத்தையும் எழிலாக வைத்திருக்கிறது. வான் முட்டும் மலைகளை மறைத்து விளையாடும் மேகக்கூட்டங்களும் மக்களை இறுக்கி பிடிப்பதும் விடுவதுமாக குளிரும் தன் பங்கிற்கு விளையாட்டு காட்டி ஊரை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. தன் இரு புஜங்களையும் தேய்த்து கொண்டு ஊரின் மொத்த அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள் காயத்ரி. தன்னை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் ஜீவனை பற்றி அறியாது தன் மனமாற்றத்திற்காக தன் தோழியின் இல்லம் வந்திருக்கிறாள். அச்சிறு கிராமத்து வீட்டில் அவளை ஒரு ஆளாக ஏற்றுக்கொண்டு வீட்டிற்கு வந்த விருந்தினரைப் போல பார்க்காமல் சொந்த மகளாய் கவனித்து வந்தனர் காயத்ரியின் தோழி மலர் இல்லத்தில். அவள் அங்கே வந்து ஒரு வார காலமானது. பேசாம இங்கே வந்து தங்கிடேன், அந்த ஊர் தான் வேணுமா? அவள் தோழி மலர் கேட்க, எனக்கும் அந்த எண்ணம் தாண்டி, அந்த ஊரே எனக்கு பிடிக்கலதான். ஆனா அப்பா அக்காவுக்காகத்தான் அங்கே இருக்கேன். அப்பாவால் அந்த வீட்டை விட்டுட்டு வர முடியாது. அக்காவுக்கு அங்கதான் வாழ்க்கை. அவங்கள பிரிஞ்சு என்னால தனியா இருக்க முடியாதுடி. நீ அங்க இருக்கிறதுனால உன்னால பழச மறக்க முடியலடி. இடமாற்றம் உனக்கு வேணும்ல, அதான் இப்படி வந்து போறேனே. நான் பழச மறக்கல தானடி, ஆனா அதை நான் நினைக்கிறதும் இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் வந்து சட்டுன்னு அதை ஞாபகப்படுத்திட்டு போகும்போது மறுபடியும் அந்த வலியை அனுபவிக்கிறது போல இருக்குடி. எனக்கும் மற்ற பொண்ணுங்க போல குடும்பமா வாழணும்னு ஆசை இருக்கு. ஆனா என் உடம்பும் மூளையும் அதை மறந்துட்டு இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கணும்னு தோணல என்றாள் விரக்தியாக. சரி, அப்போ உன் மனசு என்ன சொல்லுதோ அதை செய். அதுதான் என்னோட பெரிய பிரச்சனையே. ரெண்டு கட்டானா இருந்துட்டு என்ன ஆட்டி படைக்குது. என்னை கண்ட்ரோல் பண்ணி எந்த முடிவையும் எடுக்க விடாம பண்றது அதுதான். மொத்தத்துல எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் சொல்லி சிரிச்சாலும் உள்ளுக்குள் கண்ணீர் வடித்தாள். நம்மால முடியாதது எதுவுமே இல்லை. ஏழு வருஷம் கடந்து வந்து நீ இன்னும் வரப்போற நாட்களை கடக்க முடியாதா? உன் அக்கா அப்பா துணையில கடந்து வந்த, இனி அவங்க உனக்கு துணையா வர்றதுதான் கஷ்டம். அக்காவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அப்பாவால இனி தொடர முடியாது. நீயா தான் கடக்கணும் இனி. ஆனா நீ மனசு வச்சா ஒரு துணையோட கடக்கலாம் காயு. உனக்கு ஆசை இல்லாம இல்ல, ஆனா உடல் ரீதியா ஒரு பயம், அதை கடக்க கண்டிப்பா ஒரு துணை இருந்தா முடியும். வலியா இருக்கேன்னு யாரும் அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க. அதுக்காக காரணம் கண்டறிஞ்சு அதை சரி செய்யத்தான் நினைப்பாங்க. அந்த காயம் சரியாக மருந்துன்னு சப்போர்ட்டுக்கு ஒன்று போடுவாங்க. இப்போ உனக்கும் ஒரு சப்போர்ட் தேவை. இந்த உலகத்துல உன் வலியை புரிஞ்சுக்கிற ஒரு உயிர் உனக்காக இருக்காதா என அவள் கேட்டிடும் போது காயத்ரியின் மனக்கண்ணில் வந்தது என்னவோ விஸ்வாதான். உள்ளுக்குள் அதிர்ந்தவள் சட்டன தலையை உலுக்கிக் கொண்டாள். நல்லா யோசிகாயோ, இன்னும் உன் வாழ்க்கை முடிஞ்சிடல. இப்போ இருந்து கூட பழச மறந்து உனக்கு பிடிச்சது போல வாழலாம். முடிவு உன் கையில் என அவள் சென்றுவிட இவளோ வான்வெளியே விரித்தாள்.
அன்று அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் காயத்ரி கண் விழித்த போது அறையின் ஓரத்தில் கயலும் சண்முகமும் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்ததைக் கண்டு பதறி அருகே சென்று இருவரையும் எழுப்பினாள். அப்பா, அக்கா என இருவரையும் எழுப்பிட இருவரும் கண் விழிக்க தன் முன்னே பயந்து போய் அமர்ந்திருக்கும் காயத்ரியைக் கண்டு இருவரும் முதலில் திகைத்தனர். நைட்டு நான் எதுவும் பண்ணினேனாப்பா? சொல்லுக்கா, என்னால உங்களுக்கு எதுவும் ஆச்சா என பதற அவளை கட்டிக்கொண்டு அழுதாள் கயல். இதுக்கு தான்க்கா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றேன். எனக்கு நேற்று நைட்டு என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இல்லக்கா. ஆனா என்னால நீங்க நிச்சயம் பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நான் என்ன பண்ணாலும் பொறுத்துப்பீங்க. ஆனா எப்படிக்கா இன்னொரு குடும்பம் பொறுத்துக்கும்? எனக்கு கல்யாணமே வேண்டாம்க்கா. கயலை அணைத்தபடி புலம்பினாள் காயத்ரி. கயலுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவளது முதுகை வருடியபடி அவள் அணைப்பில் இருந்தாள். இருவரையும் கண்ணீருடன் பார்த்திருந்தார் சண்முகம். அன்றே கயல் காயத்ரியை அழைத்து கொண்டு மீண்டும் கவுன்சிலிங் வந்தாள். வெகு நாட்களுக்கு பின் காயத்ரியை பார்த்ததும் அவர் நலம் விசாரிக்க அவளும் அவரிடம் சகஜமாக பேசினாள். கயல் நேற்றிரவு நடந்ததை ஒன்று விடாமல் அவரிடம் சொன்னாள். காயத்ரிக்கோ அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர் முன்னே அழுது வைத்தாள். காயத்ரியை பார்த்திருந்தவர் அவளை தனியாக அழைத்து பேசினார். Gayathri, first control yourself என்று டிஷ்யூவை நீட்ட கண்ணீரை முழுவதுமாக துடைத்துவிட்டு அவரின் முகம் பார்த்தாள். கடந்து போகணும்னு நினைக்கிற விஷயத்த ஏன் இன்னும் உனக்குள்ளேயே வச்சு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற காயத்ரி? நாம என்ன சொல்றோமோ அதைத்தான் நம்ம உள்ளமும் சரி மூளையும் சரி கேட்கும். கேட்கணும், கேட்க வைக்கணும். மொத்தத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வா. உன் மூளைக்குள்ள நமக்கு நடந்தது ஒரு விபத்துன்னு பதியவை. உன் பயம் உன்னை விட்டு அகலும். அந்த விபத்தை காரணம் காட்டி நீ கல்யாணம் வேணாங்கிறது சரியா? நகை அழுக்காயிடுச்சு, விரலே வேணான்னு சொல்லுவியா? நீ கல்யாணம் பண்ணிக்கிறது ஒன்றும் பாவமோ குத்தமோ இல்லம்மா. எனக்கு தெரிஞ்சு உனக்கு நடந்த விஷயத்தை வச்சு யாரும் உன்னை பிளேம் பண்ணல, உன்னை தூத்தவோ அவமானப்படுத்தவோ இல்லை. அந்த விதத்துல நீ லக்கிமா. நீ அதுல இருந்து ஈஸியா ஓவர் கம் பண்ணி வந்துட்ட. சொசைட்டியை நினைக்காம உன் பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருமே உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்திருக்காங்க. It's a grace to you. ஆனால் உன் பிரச்சனை மேரேஜ் தான், மேரேஜ் மட்டும்தான். வலி வலின்னு கதறிட்டு இருக்கிறத விட அந்த வலியை கவனிக்க ஆரம்பியே, பாதி வலி அதுலேயே போயிடும். உன் பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்றதை விட நீயே தேடு. எப்படி அந்த விபத்திலிருந்து நார்மலா வெளியில வந்தையோ அதே போல இதிலிருந்தும் வெளியில வா. நீ தனியா வாழணும்னு நினைச்சா வாழு. ஆனா இதை காரணம் காட்டி தனியா வாழணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம் காயத்ரி. நீ உன் பார்ட்னரை தேர்ந்தெடு, அவர்கிட்ட உண்மையை சொல்லு, உன் வலியை சொல்லு. மனசளவுல உன்னை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு கம்பெனி கொடுக்குற மனுஷன் கண்டிப்பா இருப்பா. மனதளவுல தேடு காயத்ரி. கண்டிப்பா நீ அப்படிப்பட்ட பர்சனை பார்ப்ப. கொஞ்ச நாளைக்கு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டு வாயேன். இங்க இருக்கிறதுனால உன்னால எதையும் யோசிக்க முடியாம போகலாம். கோ அவுட் சைட் என்று தோழியாக பேசி அவளை அனுப்பி வைத்தார். அவளுக்கோ அவர் பேசியது மனதிற்கு கொஞ்சம் தெம்பாக இருந்தது. அவரிடமிருந்து விடை பெற்றவள் கயலுடன் இல்லம் வந்தாள். அக்கா, நான் ஒரு வாரம் கொடைக்கானல்ல இருக்கிற மலர் வீட்டுக்கு போயிட்டு வரவா என கேட்க அவளும் சரி என அனுப்பி வைத்தாள். சீஃப் டாக்டரிடம் அலைபேசியில் தனியாக பேசி ஒரு வாரம் விடுமுறை கேட்டு பெற்றவள் கொடைக்கானலுக்கு சென்றாள்.
அக்கா, இவர் காயத்ரியை மூணு வருஷமா காதலிக்கிறாரு. காயத்ரி ஒரு வாரம் வராம போனதும் எங்களை விட இவர் தான் ஓவரா ஃபீல் பண்ணினாரு. காயத்ரி என்ன ஆனா, எங்க போனா, ஏன் சென்டருக்கு வரல, என்னாச்சு அவளுக்கு? புனிதா கேட்க கயலுக்கும் விஜய்க்கும் விஸ்வாவை பார்க்க அதிர்ச்சிதான். உண்மையாவே நீங்க என் தங்கச்சியை விரும்புறீங்களா? இந்த கேள்விக்கு பதில் எனக்கே ஒரு வாரம் முன்னதான் கிடைச்சது. எஸ், நான் அவளை விரும்புறேன். இனியும் ஒரு காலமும் அவளை பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அதை அவ புரிஞ்சுப்பாளான்னு தெரியல என்று உதட்டை பிதுக்கினான். நிச்சயம் மாட்டா. ஆனா நீங்க புரிய வச்சுதான் ஆகணும். அவளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவ கூட இருப்பீங்களா விஸ்வா என புதிர் போட்டாள் கயல். அவ பாஸ்ட் என்னவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனா அவ ஃபியூச்சரை நான் பாத்துக்கிறேன். அதுல அவளுக்கு ஒரு காலம் கஷ்டம் வராம நான் பார்த்துப்பேன் என்று அவளுக்கு நம்பிக்கை அளித்தான். விஜயும் கயலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் திருப்தியுடன். ஆனா விஸ்வா, நீங்க அவளை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவன் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியுமா என்றவள் காயத்ரியை பற்றி முழுவதுமாக கூற ஆரம்பித்தாள். அவள் சொல்ல சொல்ல காயத்ரியின் கஷ்டங்களை நேரில் பார்த்தது போல கண்ணீர் வடித்தான். அத்தியாயம் பதினொன்று. பாட புத்தகத்தை தன் முன்னே விரித்து வைத்திருந்தவளின் முன் ஆரஞ்சு ஜூஸும் தட்டில் பிஸ்கட்டுகளும் இருந்தன. பூஜா, ஜூஸை குடிச்சிட்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு படி, நான் டிஷ்வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று சமையலறையிலிருந்து சத்தம் கொடுத்தாள் சரண்யா. பூஜாவும் பிஸ்கட்டை வாயில் வைத்து கடித்தபடி ஓகே சரண் என்றாள். பூஜா சரண் என்று நிரஞ்சனை போல சொல்லவும் உள்ளே பாத்திரம் தேய்த்து கொண்டிருந்த கையோடு அவளை எட்டி பார்த்து முறைத்தாள் சரண்யா. பூஜாவோ வழிந்தபடி, நீங்க தானே மிஸ்ன்னு ஸ்கூல்ல கூப்பிட்டா போதும், இங்க வேணான்னு சொன்னீங்க, அதான் நான் நிரன் கூப்பிடுறது போல கூப்பிடுறேன் என்று தோலை குலுக்கி அசட்டையாக சொன்னாள். சரிதான், இருக்கட்டும், இப்போ நான் சொல்ற கொஸ்டினை நீ படிச்சிருக்க, நான் வந்து கேட்பேன் என்று கூறிவிட்டு அவள் வேலையை தொடர்ந்தாள். ஓகே என்று ஆரஞ்சு ஜூஸை ஒரு மடக்கில் குடித்தவள் அவள் சொன்ன கேள்வியை படிக்க தயாரானாள். சரண் என பூஜாவை போல அழைத்து பார்த்து தனக்குள்ளேயே சிரித்து கொண்டாள் சரண்யா. இரண்டு நாளாக சரண்யாவின் மாலை பொழுது என்னவோ பூஜாவுடன் தான் கழிகிறது. பள்ளியிலிருந்த கையோடு பூஜாவை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து விடுவாள் சரண்யா. அவளை உடைமாற்ற சொல்லிவிட்டு வயிற்றுக்கும் ஏதாவது கொடுத்து தன் முன் அமர வைப்பவள் அவள் படித்து முடித்த பின்னர் தான் விடுவாள். பூஜாவிற்கு அமர்ந்து படிப்பது சற்று சிரமமாக இருந்தாலும் தன் முன்னே அமர்ந்திருக்கும் சரண்யாவிற்காக எதையும் செய்வேன் என்பது போல அமர்ந்து படிக்க ஆரம்பித்தாள். சரண்யாவும் பூஜாவை இறுக்கியும் பிடிக்காமல் அதே நேரம் இலகுவாகவும் விடாமல் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு படிக்க வைத்தாள். பூஜாவிற்கு தன் அன்னையிடம் அமர்ந்து படிப்பது போல இருந்தது. ஆனால் அதை அவள் சொல்லிக் கொள்ளவில்லை. சரண்யாவிற்கோ பெற்ற மகளுக்கு சொல்லிக் கொடுப்பது போல ஒரு கற்பனை. இருவரும் ஒருவரை ஒருவர் அறியாது தாய் சேய் போல பழகுகின்றனர். கைகளை துடைத்தபடி சமையலறையில் இருக்கும் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு அவள் முன் வந்து படிச்சிட்டியா என கேட்டுக்கொண்டே அமர்ந்தாள். ம் என்று அவள் முன் புத்தகத்தை நீட்ட அதை வாங்கி கேட்க ஆரம்பித்தாள். பட் பட்டென பதில் சொன்னாள். அவளுக்கு முதல் நாளே படிக்கும் முறையை சொல்லிக் கொடுத்திருந்தாள் சரண்யா. கற்பூரம் போல பற்றி கொண்டவள் அதையே தொடர்ந்தாள். நல்லாதான் படிக்கிறீங்க, அப்புறம் ஏன் மேடம் பரீட்சையில ஒன்றும் எழுதுறதில்ல, ஏன் ஃபெயில் லிஸ்ட்ல சேர்றீங்க என விளையாட்டாக கேட்க உங்களை போல பக்கத்துல உட்கார்ந்து சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை சரண். அப்பா கடை வேலை பார்ப்பார். கடையில் இருக்கிற நான் யார்கிட்ட படிச்சு ஒப்பிக்க, எழுதி காட்ட? முதல்ல கடையில படிக்க முடியுமா? அம்மா இருக்கும்போது நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் தெரியுமா என்று சொல்லிவிட்டு அடுத்த கேள்வியை படித்தாள். சரண்யாவிற்குத்தான் ஏன் கேட்டோம் என்றாகிவிட்டது. அவளை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு எண்ணம் அன்றைய நாளுக்கு தாவியது. தன் நெஞ்சில் தலை சாய்ந்திருந்தவளை வருடி கொடுத்து கொண்டே படுத்திருந்தான் நிரஞ்சன். தினமும் பள்ளியில் வகுப்பில் நடக்கும் சுவாரஸ்யங்களை ஒன்றுக்கு இரண்டு தடவையாவது சொல்லி சிரித்து விடுவாள் சரண்யா. ஆனால் இன்றோ வாயை திறக்கவே இல்லை. இவனும் வாய்விட்டே கேட்டு பார்த்தான். மனசு சரியில்லை என்றதோடு நிறுத்தி கொண்டாள். சேமியாவை கிளறி வைத்திருந்தாள். அவனும் எதுவும் சொல்லாது சாப்பிட்டவன் அவளை அமரச் சொல்லிவிட்டு எஞ்சிய பாத்திரங்களை விலக்கி வைத்துவிட்டு மனையாளை மஞ்சத்திற்கு அழைத்து வந்தவன் அவளை நெஞ்சில் போட்டுக்கொண்டு என்ன விஷயம் என கேட்டு ஆதுரமாய் தலையை வருடி கொடுத்து மனதை அழுத்துகிற பாரத்தை குறைக்க சொன்னான். அவளும் அனைத்தையும் சொல்ல ஒரு நொடி அவன் கைகள் அந்தரத்தில் நின்று பின் மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தது. பூஜாவோட கதையை கேட்டதும் தெரியலைங்க, மனசு ஒரு மாதிரி பாரமா இருக்கு. இந்த சின்ன வயசுல எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறாளேன்னு தோணுது. என்ன தெரியும் அந்த குழந்தைக்கு? அம்மா இல்லாம எப்படிங்க? குழந்தை இல்லைன்னு இந்த வயசுலயும் ஏங்குறோம் நாம. அப்போ அந்த பிஞ்சு அம்மாவை தேடாதாங்க? முடியலைங்க. ஏன் கடவுள் அந்த குழந்தையை ஏமாத்தணும்? அம்மாவை கொடுத்துட்டு அப்புறம் ஏன் பறிக்கணும்? தான் ஒரு ஆசிரியர் என்றும் மறந்து சின்ன குழந்தையைப் போல அவனிடம் மனதில் உள்ளதை கொட்டி கண்ணீர் வடித்தாள். அவரையும் கொஞ்சம் நினைக்கணும்னு கொஞ்சம் செல்ஃபிஷா நினைச்சிருப்பாரு என்று தோளை குலுக்க நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்து முறைத்தாள். இல்ல, வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிட்டா கடவுளை நாம நினைக்க மாட்டோம்ல, அதான் அவரும் குறையோட படைக்கிறதும் குறையோட வாழ சொல்றதுமா இருக்காரு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிட்டா மனுஷனும் செல்ஃபிஷா மாறிடுவான். இப்போ பூஜாக்கு எல்லாரும் இருந்தா நீ அவளை பத்தி நினைப்பியா? ஃபீல் பண்ணிருப்பியா? அவளை பத்தோட பதினொன்னா நினைச்சிட்டு விட்டுடுவதானே. ஆனா இப்போ நீ அப்படி நினைக்கல, அவளை நினைச்சு ஃபீல் பண்றியே, அதுக்கு தான் கடவுளும் மனுஷனை குறையோட படைச்சிருக்காரு. மனுஷனுக்குள்ள இருக்க மனிதாபிமானம் வெளியில வரணும்னு தான் மக்களை குறையோட படைக்கிறாரு கடவுள். நீ பூஜாவுக்கு அம்மா இல்லைன்னு நினைக்காம அவளுக்கு ஏதாவது விதத்துல அம்மாவா இருக்கலான்னு நினையே. அவ சரியா படிக்கலையா, படிக்கவை. அந்த ஒரு உதவியை நீ அவளுக்கு பண்ணு. இல்லாத பாசத்தை கொடுக்கறது தப்பில்லை. நமக்கு குழந்தை இல்லை, அவளுக்கு அப்பா அம்மா இல்லை, ஏதோ நோக்கத்தோட அவளை சந்திக்க வச்சிருக்காரு. அவ கூட இருக்கிற வரைக்கும் அவளுக்கு உன்னால முடிஞ்ச உதவியை செய், போதும். ஏன் கேள்வி கேட்டு புலம்புறதுக்கு பதிலா வாழ்க்கை போற போக்குல வாழ்ந்துட்டு போயிடணும் என்றவனின் முகத்தை பார்க்க என்ன என்றான். இல்ல புத்தரா மாறிட்டீங்களோன்னு பாக்குறேன் என நக்கல் செய்ய அவள் கன்னத்தை வலிக்க வலிக்க கடித்து வைத்து முத்தமும் வைத்தான். அவளும் இரண்டையும் ஆசையுடன் ஏற்றுக்கொண்டு அவனுக்கு இணங்கினாள். காலை வழக்கம் போல கதவை அடைத்து கொண்டு நிரஞ்சனும் சரண்யாவும் கிளம்பி வெளியே வர அங்கே முகத்தை தூக்கி வைத்தபடி அவர்கள் இருவரையும் பாராமல் வீட்டு வாசலில் நின்றிருந்தாள் பூஜா.
இருவரும் பூஜாவை கண்டதும் மென் புன்னகையுடன் அவளுக்கு காலை வணக்கம் வைத்தனர். குட் மார்னிங் பூஜா என்று நிரஞ்சன் அவள் அருகில் செல்ல அவளோ சரண்யாவை பாராமல் குட் மார்னிங் என்றாள். இருவரும் அவளை பார்த்து குழம்பி நின்றனர். அத்தியாயம் பனிரெண்டு. என்னாச்சு பூஜா குட்டிக்கு, ஏன் ரொம்ப சேடா இருக்கீங்க? அப்பா எதுவும் சொன்னாரா என நிரஞ்சன் இறங்கி வந்து கேட்க இல்லை என்றவள் அமைதியாகிட அவன் சரண்யாவைத்தான் பார்த்தான். அவளும் பூஜாவின் உயரத்திற்கு அமர்ந்தவள், என்னாச்சு பூஜா, அங்கிள் கேட்கிறாரு, பதில் சொல்லாம இருக்க, எங்க மேல என்ன கோபம் உனக்கு? அவள் சரண்யாவின் புறம் திரும்பி, நீங்க என் கூட பேசுவீங்களா? நான் நீங்க பேச மாட்டீங்கன்னு நினைச்சேன் என்றாள் முகத்தை திருப்பி பெரிய மனுஷியைப் போல. அதை கண்ட நிரஞ்சன் சிரிக்க அவன் சிரிப்பை அடக்கிய சரண்யா, நான் ஏன் உன் கூட பேசாம இருக்க போறேன்? நான் நல்லா மார்க் எடுக்காம ஃபெயில் ஆயிட்டேன்ல, நான் ஃபெயில் ஆனதால நீங்க என் கூட பேச மாட்டீங்க. ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட் கிட்ட டீச்சர் பேச மாட்டாங்கன்னு யார் சொன்னா? அப்பா தான் சொன்னாரு என அவள் வைபவை மாட்டி விடவும் அவன் வரவும் சரியாக இருந்தது. சரண்யா வைபவை முறைக்க அதற்கு அசராமல் அவளை பார்த்தான். இன்னும் அவள் மேல் கோபம் இருந்தது அவனுக்கு. உங்க அப்பாவோட டீச்சர் வேணா அப்படி இருந்திருக்கலாம், ஆனா நான் அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒண்ணுதான். அதுவும் போக பூஜா குட்டி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அவகிட்ட எப்படி நான் பேசாம இருப்பேன் சொல்லு? வாடிய முகம் அதிகாலை மலராக பூத்தது. அப்போ நேத்து ஏன் பேசாம போனீங்க? நேத்து எனக்கு உடம்புக்கு முடியல, தலைவலி அதிகமா இருந்தது, யார்கிட்டையும் பேசாம வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தேன். என் பூஜா குட்டி இப்படி நினைச்சிட்டு இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் நேத்து விஷயத்தை சொல்லியிருப்பேனே. என்ன நினைச்சு ஃபீல் பண்ணினியா? ஆம் என்பது போல தலையை அசைத்தாள். சாரி, இனி பூஜா குட்டிக்கிட்ட பேசாம இருக்கவே மாட்டேன், ஓகேவா என முத்தம் வைக்க அவளும் ஓகே என முத்தம் வைத்தாள். இருவரையும் பார்க்க உள்ளுக்குள் நெருடலாக இருந்தது வைபவுக்கு. பூஜாவிடம் நேற்று எடுத்த பாடங்கள் எல்லாம் வீணானது சரண்யா அவளுக்கு கொடுத்த ஒற்றை முத்தத்தில். பூஜா தன் பேச்சை கேட்டு ஒதுங்கி இருப்பாள் என்று பார்த்தால் போய் ஒட்டிக்கொள்கிறாள். அவனுக்குத்தான் அவர்கள் உறவை நினைத்து பயமாக இருந்தது. பூஜா குட்டி, இன்னைக்கு எங்களோட வரையா என நிரஞ்சன் கேட்க அவளோ ஓகே என குதிக்க அவனோ வேண்டாம் என்று மறுத்தான். அப்பா ப்ளீஸ் எனவும் அவளை அழுத்தமாக பார்த்து இரு பக்கமும் வேண்டாம் என்று தலையை அசைத்தவன் நிரஞ்சனிடம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே கூட்டிட்டு போறேன் என்றான். சரண்யாவும் அதே ஸ்கூல் தான், அவளோட சேர்த்து பூஜாவை இறக்கிவிட போறேன், இதுல என்ன சிரமம் வைபவ் எனவும் அவனால் மறுக்க முடியவில்லை. அப்பா ப்ளீஸ் என அவளும் கெஞ்ச சரி என்று அவள் பேக்கையும் லஞ்ச் பேக்கையும் மனமில்லாமல் அவர்களிடம் கொடுத்தான். அவனிடம் லஞ்ச் பேக்கை வாங்கிய சரண்யா, உங்க பொண்ணை நாங்க ஒன்றும் கடத்தி வித்துட மாட்டோம், வா பூஜா என்று அவனை முறைத்துவிட்டு பூஜாவுடன் கீழே செல்ல நிரஞ்சன் வைபவின் தோளை தட்டிவிட்டு கீழே இறங்கினான். மன நெருடலுடன் கீழே இறங்கினான் வைபவ். பூஜாவை பேக்குடன் முன்னே அமர வைத்து கொண்டான். வண்டியை எடுக்க பின்னே சரண்யா அமர்ந்து கொண்டாள். பூஜா வைபவிடம் டாட்டா காட்ட அவனும் வெளியே எதுவும் காட்டாது அவளுக்கு டாட்டா காட்டினான். அவர்கள் சென்றுவிட எதையோ இழந்த உணர்வு. சரி, இன்று ஒரு நாள் தானே, மாலையில் சீக்கிரம் சென்று அவளை அழைத்து வந்து விடுவோம் என்று சொல்லிக் கொண்டாலும் காலையிலேயே சோர்வுடன் தான் கடைக்கு சென்றான்.
மதியம் ஏனோ தானோ என உணவை விழுங்கி லேசாக பெஞ்சின் மீது தலையை சாய்த்தான். திடீரென ரெய்டு என்று நாலைந்து அதிகாரிகள் சோதனை போட உள்ளே வர இவனுக்கு பதட்டமும் கூடியது. ஆனால் பயம் இல்லை. எல்லாம் சரியாக இருந்தது. சரியாக வைத்திருந்தான். அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பதிலளித்துக் கொண்டிருந்தான். மாலை வரை அவர்கள் செல்லாமல் அவனையும் அங்கு வேலை பார்ப்பவர்களையும் விடாது கேள்வியை கேட்டு அவர்கள் உயிரை எடுக்க, அவனோ பூஜாவை அழைக்க வேண்டும் என்று தவித்தவன் வந்த உயரதிகாரியிடம் அனுமதி கேட்க அந்த உயரதிகாரி கேட்கவே இல்லை. அவனை விடவும் இல்லை. அலைபேசியையும் அணைத்து வைக்க சொல்லிவிட்டார். அவனோ கெஞ்சி கூத்தாடி ரேகாவிடம் அழைத்து வர சொன்னான். அவனுக்கு சரண்யா ஞாபகத்தில் வரவில்லை. ஆனால் ரேகா சரண்யாவிடம் சொல்ல அவள் அழைத்து வருவதாக சொல்லிவிட்டாள். பள்ளியில் பாதி மக்கள் சென்றுவிட கன்னத்தில் கை வைத்தபடி அமர்ந்து விட்டாள் பூஜா. அவளுடன் சரண்யாவும் அமர்ந்திருந்தாள். இருவரும் தங்கள் முன்னே குதித்து குதித்து செல்லும் குழந்தையையும் அக்குழந்தையை அதட்டியபடி செல்லும் தாயையும் கண்டனர். அந்த காட்சி அவர்கள் இருவரையும் பாதித்தது என்று சொல்லலாம். இரண்டு வருடங்களுக்கு முன் தினமும் தாயுடன் செல்லும் நினைவு அந்த பிஞ்சுக்கு வராமல் இல்லை. அவளுக்கு அம்மாவின் ஏக்கம் வரக்கூடாது என்று எவ்வளவு வேலையாக இருந்தாலும் அவளை பள்ளியிலிருந்து அழைத்து போக வந்து விடுவான் வைபவ். ஆனால் இன்று அவன் நிலைமை கொஞ்சம் மோசமாகிவிட ரேகாவிடம் அழைத்து வர சொன்னான். நான்கு வருடம் திருமணமாகியும் குழந்தையின்றி தவித்தவளுக்கு அந்த காட்சி பாரத்தை கொடுத்தது. நிரஞ்சனின் தம்பி மகனை பள்ளிக்கு சேர்க்கப் போவதாக அவனது தம்பியின் மூலம் தகவல் கிடைக்க, தனக்கும் மகனோ மகளோ பிறந்திருந்தால் இன்று பள்ளியில் படித்துக் கொண்டிருப்பான். இதே போல தானும் தன் பிள்ளையுடன் பேசிக்கொண்டே நடந்திருப்பேன். தனக்கு மட்டும் ஏன் குழந்தை இல்லை என்ற ஏக்கம் அவளுக்கு தோன்றாமல் இல்லை. இருவரும் அந்த தாயும் மகனும் கண்ணில் மறையும் வரை ஏக்கத்துடன் பார்த்திருந்தனர். பூஜா மிஸ் என்றாள். போலாமா? அப்பா? அப்பாவுக்கு முக்கிய வேலையா, வர கொஞ்சம் லேட் ஆகுமாம். நீ என் கூட வரியா? நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலாம் என்றாள் தன்னுள் பிரசவித்த சோகத்தை மறைத்து. உங்க கூடயா? ஆர்வமாக கேட்டாள் குழந்தை. ம் என்று குதூகலமாக எழுந்தாள் பூஜா. இருவரும் சேர்ந்தே பேசிக்கொண்டே நடந்தனர். பூஜாவோ, எங்க அம்மா தான் முதல்ல என்ன கூப்பிட வருவாங்க. அவங்க கூட வந்தா ஜாலியா இருக்கும், ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டே போவோம் என்று அவள் சிரித்த முகத்துடன் சொன்னாலும் இவளுக்கு வலித்தது. நெஞ்சை அடைக்க அதை வெளியே காட்டிக்கொள்ளாது நடந்தவள் கடையை கண்டதும் என்ன வேணும் என்று கேட்க அவளோ அவளுக்கு பிடித்த பிஸ்கட் பேக்கெட்டை காட்டினாள். அதை வாங்கி கொடுத்து இவளும் தேவையானதை வாங்கி கொண்டு இருவரும் நடந்தனர். ரேகா வாசலில் நிற்க பாட்டி என்று அழைத்து கொண்டு மாடி ஏறி அவரிடம் வந்தாள் பூஜா. வந்துட்டிய கண்ணு, உன் அப்பனுக்கு உயிரே இல்லை, வந்துட்டாளா வந்துட்டாளான்னு பத்து தடவை ஃபோன் அடிச்சிட்டான். இரு, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீ பேசு என்று அவனுக்கு அழைக்க அதிகாரிகளுடன் இருந்தவன் அவர்கள் அனுமதியுடன் அதை எடுத்து காதில் வைத்தான். ரேகா பூஜா சொன்ன செய்தியை கேட்டதும் தான் உயிரே வந்தது. அவளிடம் இரண்டு வார்த்தை பேசிவிட்டு திருப்தியுடன் வைத்தான். பூஜாவை ரேகா அழைக்க, நான் பாத்துக்கிறேன் ரேகாமா, அப்படியே அவளை படிக்க வச்சுடுறேன் என்றாள். ரேகா பூஜாவை பார்க்க அவளோ, மிஸ் சீக்கிரம் கதவை திறங்க என்று நின்றாள். அவளோ திறந்துவிட உள்ளே சென்றாள். பேசாம பாப்பாவை கூட்டிட்டு வந்து நாமளே வச்சுக்கலாம், வைபவ் தம்பி கஷ்டப்பட வேண்டியது இல்லைல்ல என்று பேச்சுவாக்கில் ரேகா சொல்ல அதை யோசித்தபடியே உள்ளே சென்றாள் சரண்யா.
அவள் உள்ளே வந்து ஷூவை மட்டும் கழற்றி ஓரமாக வைத்துவிட்டு குளியலறை சென்று சுத்தம் செய்து கொண்டு வந்தவளுக்கு ஜூஸும் பிஸ்கட்டும் கொடுத்து அமர வைத்தவள் படிக்கவும் வைத்தாள். படித்து முடித்துவிட்டு அவளுடன் விளையாடினாள். அவளுக்கு இரவு உணவு சமைக்க உதவி செய்கிறேன் என்று அவளை சுற்றி சுற்றி வந்தாள். அவளுக்கு நேரத்துக்கு சாப்பிட கொடுத்தாள். நிரஞ்சன் வர அவனுடன் கொஞ்ச நேரம் விளையாடினாள். அவன் சாப்பிட இவள் அவனுடன் டிவி பார்த்தாள். அவளுக்கு பிடித்த போகோ சேனல் ஓட சரண்யாவும் நிரஞ்சனும் இருவரும் சிரிப்புடன் பார்த்து கொண்டனர். அவளுடன் சேர்ந்து சிறு பிள்ளை போல ரசித்து பார்த்தனர். அவள் நிரஞ்சன் அருகே படுத்துக்கொள்ள அவளை அணைவாய் வைத்து டிவியைத்தான் பார்த்தனர். சற்று நேரத்தில் அவள் தூங்கியும் விட்டாள். ரேகாவுடன் வெளியே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துவிட்டான் வைபவ். அவனுடன் விஸ்வாவும் வந்துவிட்டான். என்னப்பா ஆச்சு, கடையில் எதுவும் பிரச்சனையா? திடீர்னு ரைடு வந்துட்டாங்க, அதான் வெளியில வர முடியல. அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, சோதனை படலம் தான். நல்லா போட்டாங்க சோதனை. கடைசியில அதுவே அவங்களுக்கு ரோதனையா போச்சு. மாம்சு கையும் கடையும் சுத்தம், ஒன்னும் சொல்லாம போயிட்டாங்க என்றான் விஸ்வா. சரண்யாவும் ரேகாவும் நிம்மதி அடைந்தனர். மா பாப்பா என்க, உள்ளதான் தூங்குறா இருங்க என்றவள் நிரஞ்சனை அழைக்க அவனோ பூஜாவை தூக்கி கொண்டு வந்தான். அவனிடம் கடையை பற்றி விசாரித்துவிட்டு குழந்தையை கொடுத்தான். விஸ்வாவிடம் பூஜாவின் உடைமைகளை கொடுத்தாள். அவனும் வாங்கி கொண்டு உள்ளே வைத்துவிட்டு வந்தான். ரொம்ப thanks. இருவரையும் பார்த்து உரைத்துவிட்டு உள்ளே செல்ல எத்தனிக்க ஒரு நிமிஷம் என்றாள். அவனும் திரும்பி என்ன என்பது போல பார்த்தான். அவள் நிரஞ்சனை பார்த்துவிட்டு பூஜாவை இனி நான் அழைச்சிட்டு வரேன், ஈவினிங் அவளை நான் கவனிச்சுக்கிறேன் என்றாள். அவனுக்கோ சுருரென்று கோபம் வந்தது. ஆனால் மறைத்து கொண்டு இல்ல பரவாயில்ல நானே பார்த்துக்கிறேன் என்றான். நீங்க பார்த்துக்கிறீங்க தான், ஆனா அவ படிப்பு பத்தி யோசிக்கிறதே இல்லை. அவ சரியா படிக்க மாட்டேங்கிறா. சரியான வழிகாட்டல் இல்லாம நல்லா படிக்கிற அவ ஃபெயில் ஆயிட்டு இருக்கா. அதை பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா? அவளுக்கு எல்லாம் பார்த்தா ஆச்சா, படிக்க வேணாமா? இந்த ஸ்டேஜ்ல நீங்க விட்டீங்க அடுத்தவளை கொண்டு வர்றது கஷ்டம். ஆஸ் அ டீச்சரா சொல்றேன், அவ படிப்புல மோசமா போறா. கவனிக்க வேண்டிய நீங்க கவனிக்கிறது இல்லை. அதனாலதான் சொல்றேன், அவளை நான் அழைச்சிட்டு வரேன், புரிஞ்சுக்கோங்க வைபவ் என்றாள் அழுத்தமாக.